ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரியல்மிலேருந்து டுவெல் எக்ஸ் மொபைல் வந்து அண்டர் டுவெல் தௌசண்ட்க்கு லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஸ்பெக்ஸ் எல்லாம் என்னுடைய பார்வையிலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது, இந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மொபைலை பொறுத்தவரை அவங்க ரெண்டு கலர் வேரியண்ட்டில் வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பர்பிள் டான் அப்படிங்கிற ஒரு கலரும், அதே மாதிரி இன்னொன்று வந்து க்ரீன் கலர்லேயே லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பர்பிள் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. பேக் டிசைனை பார்க்கும்போது ஓரளவு மொபைல் டீசெண்டாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மொபைல் வந்து ஏப்ரல் செகண்ட் வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து சைனாவில் லான்ச் ஆயிடுச்சு, அதனால ஸ்பெக்ஸ் கொஞ்சம் லீக் ஆயிருக்கு. ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிச்சா டிஸ்பிளே பொறுத்தவரை உங்களுக்கு six point six seven inch full H D plus display கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் அதே மாதிரி நைன் ஃபிஃப்டி நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட்டில் அவங்க seven point six nine mm திக்னஸில் வரக்கூடிய ஒரு நல்ல மொபைல், அதுவும் ஒரே மொபைல் இதுதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மொபைலோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி கிராம் வரை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மொபைலோட டிஸ்பிளே பொறுத்தவரை பஞ்ச்கோல் டிஸ்பிளே தான் வருது. டிஸ்பிளே பார்க்குறதுக்கும் சரி, அதே மாதிரி உங்களுடைய மொபைல் பேக் பார்க்குறதுக்கும் சரி டீசெண்டாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் ஃபிங்கர் பிரிண்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு சைடு மவுண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது ஓஎஸை பொறுத்தவரை Android fourteen Realme U I five point ஓவில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ரியல்மி யூஐயை பொறுத்தவரை ஓரளவு டீசெண்டாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ஆட்ஸ் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ப்ளோட்வேர்ஸ் இருக்கும். மற்றபடி யூஐ யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருக்கும். அண்ட் ப்ராசஸர் அந்த செக்மெண்ட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். Dimensity six one double zero plus processor கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிக்ஸ் நானோமீட்டர் ப்ராசஸர். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு வரக்கூடிய சூப்பரான ப்ராசஸர் கொண்ட மொபைல் இதுதான் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைலில் வேப்பர் கூலிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு மீடியம் லெவல் கேம்ஸ் விளாடும் போது பெரிய அளவில் ஹீட்டிங்கை வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டுவெல் தௌசண்டில் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மொபைல் எதுவும் பார்க்க முடியாது. ஸோ Realme twelve X நல்ல லெவலில் ரீச் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் கேமரா செக்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டுயல் கேமரா செட்டப்பில் வருது. அதாவது fifty mega pixel A I camera கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. கூட ஒரு டூ மெகா பிக்சல் மேக்ரோவா அல்லது டெப்த் சென்சார் கேமராவா அப்படிங்கிறதுல ஒரு டவுட்டு. ஆனால் டூ மெகா பிக்சல் கேமரா வர்றது கன்ஃபார்ம் தான். ஸோ இந்த செக்மெண்ட்டுக்கு ஏஐ கேமரா கொடுத்துருக்கிறது ஒரு பெஸ்ட் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். டூ மெகா பிக்சல் எதுக்கு அப்படிங்கிறத பின்னாடி பார்த்துடலாம். அதில் பெரிய அளவில் யூஸ் இருக்க போதில்லை. ஸோ அதனால் அது வேண்டாம். செல்ஃபியை பொறுத்தவரை உங்களுக்கு eight mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. செல்ஃபி மட்டும் ஒரு சிக்ஸ்டீன் மெகா பிக்சலாக கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் டாப்பாக இருந்திருக்கும். ஆனால் இந்த செக்மெண்ட்டில் எயிட் மெகா பிக்சலே அதிகம் தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டென் எக்ஸ் வரை உங்களால் டிஜிட்டல் ஜூம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஃபோட்டோ அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஓரளவு த்ரீ எக்ஸ் வரை நீங்கள் ஜூம் பண்ணும்போது ஃபோட்டோவோட கிளாரிட்டி ஓரளவு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பொறுத்தவரை உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதாவது ரியர் அண்ட் செல்ஃபியில் உங்களுக்கு வந்து one eighty P thirty F P S வரை வீடியோ கவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டுயல் வீடியோ ரெக்கார்டிங் செட்டப் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. கொண்டு வந்தாங்கன்னா அதுவும் ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டோரேஜை பார்த்தலாம். ஸ்டோரேஜ் டைப்பை பொறுத்தவரை உங்களுக்கு எல்பிடிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேமும் அதே மாதிரி யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜும் கொடுத்துருக்காங்க. யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் ஓ கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரான ஒரு மொபைலாக இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரேம் வேரியண்ட்டை பொறுத்தவரை சிக்ஸ் ஜிபி டுவெல் ஜிபிங்க ரெண்டு ரேம் வேரியண்ட்லையும், அதே மாதிரி ஸ்டோரேஜ் வேரியண்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு sixty four G B two fifty six G B வேரியண்ட்லையும் வந்து லான்ச் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அண்ட் பேட்டரி செக்மெண்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அந்த டுவெல் தௌசண்ட்க்கு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் சார்ஜர் கொடுக்குறது இதான் ஃபர்ஸ்ட் மொபைல் அப்படின்னே சொல்லுவேன். அது கூட டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐபி ஃபிஃப்டி ஃபோர் சர்டிஃபைடும் இதில் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அளவில் வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நீங்கள் வந்து இந்த மொபைலை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் ஓரளவு ஓகேவா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் three point five mm head jack இருக்குது. அண்ட் ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரை ஃபைவ் பாயிண்ட் டூவும் அதே மாதிரி ஒய்ஃபை வெர்ஷனை பொறுத்தவரை ஃபைவ்லேயும் வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைலை ஏர் கெஸ்டர் அப்படிங்கிற ஒரு புது செட்டப்பை கொண்டு வந்திருக்காங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. அதாவது உங்களுடைய கை டஸ்ட்டாவோ அல்லது வெட்டாவோ இருந்துச்சு அப்படின்னா ஏர் நேவிகேட்டர் செட்டப்பில் வந்து நீங்கள் இதில் சில ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஆஃப்டர் லான்ச்சுக்கு அப்புறம் தான் என்ன அப்படிங்கிறத கிளியராக சொல்ல முடியும். ஸோ அண்டர் டுவெல் தௌசண்ட்க்கு இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு சூப்பரான மொபைல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு அண்டர் டுவெல் தௌசண்டில் Vivo T two X mobile தான் வந்து கேமரா குவாலிட்டியை பொறுத்தவரை ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய ஒரு மொபைல் அப்படின்னே சொல்லலாம். ஹார்ட்வேரும் பெரிய அளவில் குறை சொல்லாத ஒரு மொபைலாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா Moto G four five G mobile தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ஆனால் அண்டர் டுவெல் தௌசண்ட்க்கு Realme twelve X மட்டும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஆனாலும் சரி, அதே மாதிரி கேமரா குவாலிட்டி வைஸ் ஆனாலும் சரி பெட்டராக இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இது ஒரு சூப்பரான மொபைலாக வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மொபைல் லான்ச் ஆன பிறகு எப்படி இருக்குது, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் ரிவ்யூவையும் பார்த்ததுக்கப்புறம் அந்த மொபைலை வாங்க. ஏன்னா முதலே வாங்கினா நிறைய இஷ்யூஸ் வர்றதை வந்து நம்ம நிறைய மொபைலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு வாங்குறது கொஞ்சம் பெட்டர் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மொபைல் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ரீசன்காண்டி நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you friends.